கட்ட தெரியுமோ தெரியாதோ, பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக எல்லோரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து ட்ரை பண்ணுவோம். நான் இந்த ஒரு saree மீஷோவில் வாங்கி ரொம்ப நாளாக வந்துட்டு ஸ்டிச்சிங் வந்து எனக்கு அந்த ப்ளவுஸ் ப்ராப்பராக இல்லாதனால போடாமல் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் இந்த saree வந்து டிஷ்யூ மாதிரி இருக்கும். அண்ட் இதை வந்து ஓரளவு கட்ட தெரியாமல் அப்படி இப்படின்னு சொல்லி கட்டிட்டேன். ஆல்ரெடி குண்டாக இருக்கவங்க வந்து ப்ராப்பராக சேலை கட்டணும். அண்ட் டிஷ்யூ வந்து இன்னும் வந்து ஃபேட்டாக தான் காட்டும். பட் இருந்தாலும் என்கிட்ட ரெண்டே ரெண்டு பின் தான் அன்னைக்குன்னு பார்த்து கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்டேன். அண்ட் ஃபேஸ்க்கு லைட்டாக வந்து ஐலைனர் மேக்கப் போட்டு, அப்புறம் லிப்ஸ்டிக் யூஸ்வலாக போட மாட்டோம், சரி சும்மா அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறம் ஐலைனர்லேயே வந்து போட்டு அழகாக வரைஞ்சிக்கிட்டேன். அண்ட் இந்த ஜுவல்லரியும் வந்து மீஷோவில் வாங்கினா தான். அண்ட் இது போடவும் இன்னும் ஒரு கிராண்டான லுக் வந்து கொடுத்தது. Saree கட்டும்போது எப்பவும் வந்து வெறும் கையோட இருக்கக்கூடாது அப்படின்னால ஒரு சைடு வாட்ச்சு, இன்னொரு சைடு வந்து ஒரு சிங்கிளாக பெரிய பேங்கிளும் வந்து போட்டுக்கிட்டேன். அண்ட் லாஸ்ட்டாக தம்பியை டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் வந்து ஷர்ட்டு அண்ட் ஒட்டிக்கோ கொட்டிக்கோ வேஷ்டியும் கட்டி ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு கேட்கவும் அம்மா கண்ணாடி போடுங்க அப்படின்னு சொன்னார். சரி அதையும் போட்டு நாங்கள் பொங்கலுக்கு சேம் சேம் சீட்டாக இப்படி தான் ரெடி ஆனோம்.